என்னது, நம்ம திருச்செங்கோட்டுல சபரிமலையா? அட ஆமாங்க, நம்ம திருச்செங்கோடு கோழிக்கல்நத்தம் ரோட்ல சண்முகபுரத்துல அச்சசல் சபரிமலையில ஐயப்பன் கோவில் இருக்கிறது மாதிரியே 18 படிகளோட சண்முகபுர சபரிமலை ஐயப்பன் திருக்கோவில் அமைச்சிருக்காங்க. இங்க வைகாசி 27ஆம் நாள், அதாவது ஜூன் 9 ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வளர்பிறை திதியும் புனர்பூச நட்சத்திரமும் சித்த யோகமும் கூடிய சுபதினத்தில் காலையில 9 மணிக்கு மேல 10 மணிக்குள்ள நூதன ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக பெருவிழா நடக்க இருக்கு. இந்த கும்பாபிஷேக பெருவிழாவை முன்னிட்டு 1008 கலச பூஜையில பூஜிக்கப்பட்ட கலசம் தேவைப்படுறவங்க ரூபாய் 501 கட்டி முன்பதிவு பண்ணிக்கலாம். முன்பதிவுக்கு ஸ்கிரீன்ல தெரியுற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. அதே போல இந்த ஐயப்பன் திருக்கோவில் எல்லா மக்களுக்குமே பொதுவானது. உங்களுடைய பிறந்த நாள் விசேஷ நாட்களுக்கும் பூஜைக்கும் முன்பதிவு பண்ணிக்கலாம். இது மட்டும் இல்லாம இந்த கோவில்ல ஸ்ரீ விநாயகர், ஸ்ரீ பாலமுருகன், ஸ்ரீ மஞ்சமாதா, ஸ்ரீ கருப்பசாமி, ஸ்ரீ கருப்பாயி, ஸ்ரீ நாகராஜா, துவாலபார்கர்கள், கொடிமரம், 18 படிகள், அதோட ஸ்ரீ மங்களாம்பிகை, உடனமர் ஸ்ரீ கும்பேஸ்வரர், ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி, ஹரிஹரசுதன், ஆனந்த சித்தன், ஸ்ரீ ஐயப்ப சுவாமின்னு எல்லா தெய்வங்களுமே இருக்காங்க. சண்முகபுரம் சபரிமலை ஐயப்பன் திருக்கோவில் நூதன ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக பெருவிழால மறக்காம எல்லாருமே கலந்துக்கோங்க. அப்படியே உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி இப்படி ஒரு ஐயப்பன் கோவில் நம்ம திருச்செங்கோட்டிலே இருக்குன்றதை தெரியப்படுத்துங்க.
ஐயப்பனை காண வாருங்கள், ஐயப்பனை காண வாருங்கள், அவன் நாமத்தை எல்லோரும் பாடு.